வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இது வரைக்கும் போடாததுமா விசித்ரா சில்க்குன்னு ஒரு ஐட்டம். விசித்ரா சில்க் கிராக்கல், அதாவது நல்லா திக்காக இருக்கும் துணி, தின்னாக இருக்காது. கொஞ்சம் நல்லா வயசானவங்கெல்லாம் நல்லா கட்டலாம், நல்லா இருக்கும், வலுவலுன்னு இருக்காது துணி. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபாய் மட்டும்தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. வெறும் 250 ரூபா தான். நீங்கள் எப்பயும் போல் 2 சாரி வாங்கினீங்கன்னா 80 ரூபா கொரியர் சார்ஜு, 3 சாரி வாங்கினீங்கன்னா 100 ரூபா கொரியர் சார்ஜ், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், துணி சூப்பராக இருக்கும்மா, நல்லா கொர கொரன்னு இருக்கும், நல்லா இருக்கும். உங்களுக்கு இது வந்து கிரேப் சில்க் மாதிரி ஜார்ஜெட்டு மாதிரி இருக்காது. காட்டனும் ஜார்ஜெட்டும் மிக்ஸ்டு ஆனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும் துணி, ரொம்ப சூப்பராக இருக்கும். வெறும் 250 ரூபா மட்டும்தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன். முத முத நம்ம சேனலை பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா? ப்ளவுஸு முந்தானா வராதுமா, ஒன்று ஒன்றில் தான் வருது. ப்ளவுஸு முந்தானா வராது, ப்ளவுஸ் இருக்கா முந்தானா இருக்கா பார்க்காதீங்க. இந்த விசித்ரா சில்க் பார்த்தீங்கன்னாக்க நமக்கு வந்து லாட் டு லாட் அப்படியே பல்காக ஹோல்சேலாகவே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த வாட்டி கம்மியாக வந்துருக்கிறதுனால ஹோல்சேல் கொடுக்கல, உங்களுக்கு நம்ம சகோதரர்களுக்கு போட்டுடலாம் அப்படின்ட்டு கலருக்கு ஒன்று ஒன்று வந்துருக்குது. அப்படியே நான் காட்டுறேன், பார்த்து பிடிச்ச சகோதரர்கள் டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாமே விசித்ரா சில்க்கு. பார்க்குறது கலர் டல்லாக தான் தெரியும், ஆனால் சூப்பராக இருக்கும். மெட்டீரியல் வந்து சூப்பர் மெட்டீரியல். இது உங்களுக்கு ஜார்ஜெட் மாதிரியும் கிடையாது, கிரேப் மாதிரியும் கிடையாது, காட்டன் மாதிரியும் கிடையாது. ரெண்டும் மிக்ஸ்டானால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே அருமையாக இருக்கும். வெறும் 250 ரூபா மட்டும்தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா? இதில் ப்ளவுஸு முந்தானா வராது, மெயினாக தான் அதை பார்த்துக்கங்க. ப்ளவுஸ் இருக்கா முந்தானா இருக்கா பார்க்காதீங்க. சாரி நல்லா பெருசாக இருக்கும், எவ்வளோ ஃபேட்டான அக்கா கட்டினாலும் சரி மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னால் தான் இது ஜாயின் சாரின்னு தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது, அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே super super colours, super super designs, miss பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 250 ரூபா மட்டும்தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா? எல்லாமே எல்லா கலர்ஸுமே அருமையான கலர்ஸுமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இன்றைக்கி சின்ன வீடியோ தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் 250 ரூபா தான். இதுக்கு பேர் வந்து விசித்ரா பிராண்டு. நம்ம வந்து ஒரு 4 நாளைக்கு கடைசியாக போட்டது வந்து விசித்ராலே வந்து கிரேப் போட்டோம். சேம் டிசைன்ஸ் தான் வந்திருக்கும், அதில் கலர்ஸ் இந்த கலர்ஸ் எல்லாம் வந்திருக்காது. விசித்ரால கிரேப் போட்டோம், இது விசித்ரால விசித்ரா சில்க். இது வந்து காட்டனும் சில்க்கும் மிக்ஸ்டானா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இது எப்பயாவது ஒரு கதமாக கிடைக்கும், ரெகுலராக வராது. நியூ ஐட்டம் இது, நல்ல item, super quality, super designs, super colours, miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே சும்மா சூப்பராக இருக்குது. வெறும் 250 ரூபா மட்டும்தான். பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது.
பாருங்க, ஒன்று ஒன்றில் இந்த மாதிரி ரன்னிங் ப்ளவுஸ் வச்சுருக்குறாங்க. ப்ளவுஸ் வராது, முந்தானை வராது. நம்ம மெயினாக அதை சொல்லிக்கிறேன், ப்ளவுஸு முந்தானை வராது. இதில் ஒரு சில சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சாரியாகவும் வருது. அது எதுன்னு தெரியாது. ஒரு சில சகோதரிகளுக்கு வந்துடும். நம்ம கிரேப் லாஸ்ட் டைம் போட்டோம்ல, அது 2-3 சகோதரி ஃபோன் பண்ணாங்க, பாய் ஒரு பிட்டு தான் பாய் வந்திருக்குன்னு. அவங்களுக்கெல்லாம் வந்து ஃபுல் சாரியாக வந்திருக்கும். ஒரு பிட்டு வந்தவங்களுக்கெல்லாம், வேற ஒன்றும் கிடையாது. நமக்கு எப்படி வருதோ அப்படி போட்டுருவோம். இதில் 1-2 ஃபுல் சாரி வருதுன்னு வச்சுக்கோங்க, அது தனியாக பிரித்து 350 ரூபா விற்கலாம், 400 ரூபா விற்கலாம். ஆனால் நம்ம அப்படி பிரிக்கிறது இல்லை. நம்ம சகோதரிகளுக்கு எது வருதோ அதை அப்படியே கொடுத்துட்றது. ஏன்னா கலருக்கு ஒன்று ஒன்று தானே. இப்போ இந்த கலர் காமிச்சிட்டோம், இது ஃபுல் சாரியாக வருதுன்னா ஃபுல் சாரி அப்படியே கொடுத்துருவோம் நாங்கள். அதான் உள்ளது தான். நம்ம அதை போய் திருப்பி அதை எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்து வர்றவங்களுக்கு 100 ரூபா 50 ரூபா கூட விற்கிறது அப்படிலாம் கிடையாதும்மா. உள்ளது உள்ளபடி அப்படியே கொடுத்துருவோம்மா. லாட் டு லாட் உங்களுக்கு என்ன வருதோ வர்றது அப்படியே நம்ம சகோதரிகளுக்காண்டி அப்படியே கொடுத்துட்றது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா சில்க். விசித்ரா சில்க்லேயே கிராக்கல்னு சொல்லுவாங்க, அது கிராக்கல். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 250 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. வெறும் 250 ரூபா தான். இங்கே பாருங்கள், ஏன்னா நாளைக்கு 1ஆம் தேதியிலேருந்து இனி நீங்கள் வீடியோஸ் எதிர்பார்ப்பாங்க சகோதரிகள். டக்கு டக்குன்னு போட்டால் தான் பார்த்து எடுப்பீங்க. அதனால் கலெக்ஷன்லாம் நிறைய ஆர்டர் போட்டிருக்கேன், வந்துக்கிட்டே இருக்குது. வர வர வீடியோஸ் போடுவேன், பாருங்கள். பார்த்து பிடிச்சதை டக்கு டக்குன்னு எடுத்துக்கங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள், வெறும் 250 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. வெறும் 250 ரூபா தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குமா. நியூ டிசைன்ஸ்மா இது எல்லாமே, டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்மா. நியூ டிசைன்ஸுங்கிறத விட டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்மா இது எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 250 ரூபா தான். நீங்கள் மினிமம் 3 எடுத்தாலும் சரி, 2 எடுத்தாலும் சரி, எவ்வளோ வேணுமோ எடுத்துங்க. அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. மிச்சப்படி ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. வாங்க, தெரியலன்னா கால் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே அதிரடியான கலெக்ஷன் தான். நம்ம இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே வந்து விசித்ரா சில்க் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். விசித்ரா சில்கில் ஜாயின் சாரிம்மா இது, ஃபுல் சாரி கிடையாது, ஜாயின் சாரி. விசித்ரா சில்கில் ஜாயின் சாரி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வெறும் 250 ரூபா மட்டும்தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே வேறு லெவலில் இருக்குது பாருங்கள் கலெக்ஷன்.
இதில் நிறையா ஃபுல் சாரி வருதுமா, ஒன்று ரெண்டு ஃபுல் சாரி வருது. ஃபுல் சாரி வர்றது அப்படியே போட்டுருவோம். ஃபுல் சாரியாக வந்துச்சுன்னா உங்களுக்கு 6 மீட்ரு வராது. உங்களுக்கு ஃபுல் சாரியாக வந்துச்சுன்னா 5.5 மீட்ரு, 5.75 மீட்ரு அவ்வளோதான் வரும். சாரி அளவு தான் வரும். ஜாயின் சாரி தான் 6 மீட்டருக்கு மேலே வரும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், எல்லாமே அசார்டட் பீஸ், கலருக்கு ஒன்று ஒன்று தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். 250 ரூபாய்க்கெல்லாம் இந்த மாதிரி பீஸ் கிடைக்காது. இது ஃபுல் சாரி வாங்க போனீங்கன்னா 700 வருது உங்களுக்கு. நீங்கள் வந்து 3 சாரி வாங்கிடலாம் நம்மள்ட்ட ஒரு சாரி வாங்குற காசுக்கு. சண்டே ஒன்று மண்டே ஒன்று மாற்றி மாற்றி கெட்டு போயிடலாம். டெய்லி யூஸ்க்கு நல்லாயிருக்கும், ஈஸி மெயின்டெனன்ஸ். உங்களுக்கு காட்டன் அப்படி இப்படி இருக்காது. இது வந்து காட்டனும் சிந்தட்டிக்கும் மிக்ஸ்டான மாதிரி இருக்கும். டெய்லி யூஸ்க்கு நல்லா இருக்கும். ஸ்கூல் டீச்சர்ஸ், ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாத்துக்குமே டெய்லி யூஸ்க்கு ரொம்ப அருமையான கலெக்ஷன். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்குது. என்ன ஒன்று கலெக்ஷன் கம்மியாக தான் இருக்குது. முன்னாடியே புக் பண்ணுறவங்க டக்குன்னு எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள் கலர்ஸ். வெறும் 250 ரூபா தான். பிராண்டு நேம் வந்து விசித்ரா சில்க்குமா. விசித்ரா சில்கில் joint saree, Vichitra silk, original Vichitra silk இப்படி தான் இருக்கும். பார்த்துக்குங்க, டிசைன்ஸ் இப்படி தான் வரும் ஒரிஜினல் விசித்ராவில். இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாமே பிராண்டட் சாரி தான், விசித்ரா பிராண்டு. இங்கே பாருங்கள், நம்ம கலெக்ஷன் வந்தது ஒரு பார்சல் தான் இதில் வந்தது. அதில் வந்து இருக்கிற கலரை மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு இருக்கிறத அப்படியே போட்டு விட்றேன் பாருங்கள். இவ்வளோ தான் இருக்குது இருக்கிற பீஸ் எல்லாத்தையுமே காமிச்சிட்றேன். பிடிச்ச சகோதரர்கள் டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. சப்போஸ் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் காலையில் 12 மணிக்கு மேலே வீடியோ காலில் பார்த்து எடுத்துக்கலாம். கால் பண்ணி பாய் இருக்குதா விசித்ரா சில்க்கு வீடியோ கால் பார்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா, கடையில் சப்போஸ் கஸ்டமர் இல்லாமல் ஃப்ரீயாக இருந்தோம்னா கண்டிப்பாக வீடியோ கால் காட்டுவோம். நீங்கள் பார்த்து அழகாக எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே super collection, super designs. Miss பண்ணாமல் எடுத்துங்க, அருமையான கலெக்ஷன். இங்கே பாருங்கள் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரில, அந்த மாதிரி இருக்குது கலெக்ஷன் எல்லாமே. எல்லாமே அதிரடியான கலெக்ஷன் தான். பாருங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது.
இங்க பாருங்க, அப்படி இருக்கு பாருங்க. டிசைன்ஸ் ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி வரும். ஒரே மாதிரி டிசைன்ஸ் கேட்டால் கூட கிடைக்காது. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் தாங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே அதிரடியான கலெக்ஷன் தான்மா. டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ், டிஃப்ரெண்ட் கலர்ஸ்மா. பாருங்க, பாருங்க. இது ஒன்று மட்டும் காட்டன் ஸ்டஃப்பில் இருக்குமா. இது கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கங்க. இது பாருங்க. அவ்வளோதாம்மா இன்னைக்கு கலெக்ஷன். இன்னைக்கு நம்ம பார்த்தது எல்லாமே வந்து விசித்ரா சில்க். விசித்ரா சில்கில் ஜாயின் சாரீஸ் பார்த்துருக்குறோம். மறுபடியும் சொல்லிக்கிறேன், இது காட்டனும் கிடையாது, சிந்தட்டிக்கும் கிடையாது. ரெண்டும் மிக்ஸ்டானா எப்படி இருக்கும் அந்த மாதிரி துணி வந்து இந்த மாதிரி நல்லா ஒரு ஈஸி மெயின்டெனன்ஸு, நல்லா ஸ்டிப்னஸாக நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ரொம்ப நைஸாக இருக்காது, நல்லா திக்காக தான் இருக்கும். வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.